அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru.
நான் உங்கள் மயூ.
நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்? எங்களோட வீட்டு சமையல் அறையில் இருக்கேன். இன்றைக்கு என்ன செய்ய போறோம்னா ஒரு
செஞ்செல்லாம் செய்யறீங்க, வச்சு வச்சு செய்றீங்க, இன்றைக்கு செய்ய போறீங்க.
ஒரு ஒரு ஃபுட் சேலஞ்ச் செய்ய போகிறோம், சரியா?
இப்பயும்
அதாவது எனக்கும் மகளுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப காரமான விஷயம். கூடுதலாக எல்லாரும் யூடியூப்ல இது போட்டிருக்காங்க. ஆனால் நாங்கள் செஞ்சு யாரும் போட்டது இல்லை தானே. ஸோ நாம தானே அது போடணும். ஸோ என்ன எது அது இதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலியை பாருங்க.
லைக் பண்ணுங்க,
அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டையும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு கிடைக்கும்.
உங்களோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும்.
என்னன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் ஒரு கொரியன் நூடுல்ஸ் சேலஞ்சா. என்னன்னா சம்யாங் புல்டாக் நூடுல்ஸ். இது கார்போனாரா வெர்ஷன். மயு வந்து இது சாப்பிட்றல.
நான் சொல்ல வரேன் நான் சொல்ல வரேன் ஏன்னா நூடுல்ஸ் நான் பெருசாக சாப்பிட்றது இல்லை. அதை தெரிஞ்சு கொண்டே ஒரு இதுக்குள்ள இன்றைக்கு என்னை கூட்டிகிட்டு போகிறான். ஏற்கனவே அவமானப்படுத்திட்டா போன போன வீடியோவில் கழுதைன்றா கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனையா? யா,
அப்படி இல்லை, அது யதார்த்தமா வார விஷயங்களை தானே நாங்க பதிவு செய்யறோம். நாங்க இதுக்காக என்ன பதிவு செய்யல தானே.
இது என்ன எனக்கு தெரியுது, என்ன யதார்த்தத்தில் கொண்டே மாட்டி விட்டு செய்ய போகிற மாதிரி தெரியுது.
இல்ல. இப்ப என்ன செய்ய போறோம்னா ஒண்ணு சொல்லணும், ரெண்டு பேரும் இப்ப டைம் ஆ ஆறு மணி ஆகுது. இங்க பாருங்க, ஆ சாரி
யா, ஆறு மணி.
ஆறு மணி ஆகுது, சரியா? இன்னும் ரெண்டு பேரும் எதுவும் சாப்பிடல. காரணம் என்னன்னா இதுக்காகவே வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். ஸோ இது வந்து எப்படின்னா இது கார்பனாரா ஃப்ளேவர். ஸோ இது வந்து பெரிய ஸ்பைசி என்று கிடையாது, அவ்வளோ ஸ்பைசி இருக்கு. இதை விட சிவப்பும் இருக்குது, கருப்பும் இருக்குது. அது நானும் மகளும் சாப்பிடுவோம், இவர் சாப்பிட மாட்டார். ஸோ இவரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நாளைக்கு ஒர்க்கில் வந்து யாரும் சொன்னாங்கண்டா இவருக்கு பிரச்சனை. காரணம் என்ன தெரியுமா? இந்த உரைப்பு நூடு சாப்பிட்றதுனால. இது வந்து எப்படி உரைப்புன்னு சொல்ல முடியும்னா, அதாவது நாம உரைப்பு சாப்பிடுவோம் தானே, ஸ்பைசி சாப்பிடுவோம் தானே, அதை விட கொஞ்சம் கூட ஸ்பைசி தான் இது.
அது பார்க்கவே தெரியும்.
ஸோ
நூடுல்ஸ் நெருப்பு மாதிரி போட்டு கிடக்கண்டா நெருப்பு மாதிரி இருக்க போகுது.
ஆ இங்கே நெருப்பு மாதிரி இருக்கு. ஸோ ஓகே, இப்போ வந்து நாங்கள் ஒன்று செய்யலாம். ஒன்று போட்டுட்டு ஹாஃப் ஹாஃப் செய்யலாம். இல்லாட்டி ஒரு பேக்கெட் ஒன்று, ஒரு பேக்கெட் ஒன்று.
ஒன்றில் போட்டு ஆஃப் ஆஃப் செய்யுங்க. நான் ஒன்று சாப்பிட மாட்டேன், நீங்கள் ஜெயிச்சிருவீங்க போல. நான் ஜெயிக்கணும்.
ஆனால் ஒன்று
கழுது என்னட்டீங்களா? சும்மா தூக்குற மட்டும் இல்லை இடத்துல நான் ஜெயிக்கணும்.
இல்லை, ஒன்று போட்டால் என்ன பிரச்சனை தெரியுமா? அந்த ஹாஃப் ஹாஃப் சரியாக வராது. அதனால தனித்தனியாக போடுவோம், பிரச்சனை இல்லை.
நான் நான் நூடுல்ஸ் உங்களுக்கு ஆஃப் பண்ணி தரேன். ஒன்றே ஆஃபாக போடுவேன், ரெண்டு போட்டு சாப்பிடல.
இல்லை அது வேற இல்லை, சோசும் செட் ஆகாது.
என்ன சொல்கிறீங்க? ஒன்று ஒன்று நோ, ஒன்றில் அரைவாசி அரைவாசி.
இங்கே இது தெரியுது.
யா, அப்போ அவ எல்லாம் பாத்திரம் எல்லாம் கழுவி கழுவி பிளான் பண்ணி ரெடி பண்ணுறா. நாங்கள் அப்படியே போவோம் வழியில். மூலிகை தான் எங்களோட வீட்டு தோட்டம். பாருங்கள், கற்பூரம் வழி எவ்வளோ வடிவாக வளர்ந்துருக்கிறவன். இல்லையெல்லாம் சாப்பிடி இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்தேன். நான் போன முறை எனக்கு கொஞ்சம் சளியாக இருந்தது, அப்போ சாப்பிட்டு பார்த்தேன். ஸ்ரீலங்கா டேஸ்ட்டும் இருக்குது. இங்கே நல்ல பெருசாக வளர்ந்துருந்தேன். இவையெல்லாம் இவை அடுத்த கண்டு வச்சிருக்கிறோம். அங்கால துளசி மரம் வச்சிருக்கிறோம். கருந்துளசி மாதிரி இல்லை, நார்மல் துளசி. அது கெட்டு வச்சு இப்போ தான் அடுத்து வருகிறோம்.
ஓகே,
எங்கிற வீட்டு தோட்டம் இதுதான். ஓகே,
இது வந்து வேறு விதமாக செய்யலாம், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எப்படின்னா தண்ணியில் வச்சு அவிக்காம பால் அண்ட் க்ரீம் போட்டு செய்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு உரைப்பு நீங்கள் இது போட்டிங்கன்னா அந்த உரைப்பு பெருசாக தெரியாது. இது அவர் வந்து நல்லா அவியட்டும், அது இருக்கட்டும்.
ஆனால் தண்ணி கொதிச்சா அப்புறம் இல்லை போடணும். நீங்கள் அவசரப்படுறீங்க.
தண்ணி கொதிச்சிட்டு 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 அங்கே கொதிச்சிட்டு கொதிச்சிட்டு அங்கே பாருங்க கொதிச்சிட்டுது.
கொதிச்சா பொங்கல் வரணும். நாய் இது காணாதப்பா.
கொதிக்கிறீங்க மயூன்.
தண்ணி புழு புழு புழுன்னு வரணும். அதான் தண்ணி கொதிக்கிறது.
ஆ இல்லை இல்லை, இது அப்படி இல்லை, இதுக்கு அப்படி கிடையாது, இது அப்படி கிடையாது, இது அப்படி கிடையாது,
ஆனால் சாப்பிட்டு சொல்லக்கூடாது. நீங்கள் எங்களை வச்சு செய்யணும், நாங்களும் செய்வோம். உங்களை வச்சு கொஞ்சம் யோசிக்கணுமா?
இது அப்படி கிடையாது.
தண்ணி கொதிச்சிருந்தா தெரியும் புழு புழுன்னு வந்திருக்கும்.
இல்லை இது ஓகே. நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் உப்பு போடுறேன். ஏன்னா உப்பு கா நாம வரும் சரியா? உப்பு அண்ட் பெப்பர் போடணும் கடைசியில். ஆனால் மயு வந்து யோசிக்கிறேன். இது நான் என்ன யோசிக்கிறேன்னா இந்த சோஸ் வந்து சரிப்பட்டு வராது. அப்போ ஒரு சோஸை ரெண்டு பேரும் எடுக்காம இன்னொரு சோஸ் ஒரு சோஸ் ஒரு சோஸ்ன்னு எடுப்போம்னு.
நோ நோ, அரைவாசின்னா அரைவாசி. ஒரு நூடுல்ஸு கெப்பாசிட்டி எவ்வளோ அவ்வளோ தான்.
சரி இங்கே பாரு.
ஒரு நாளைக்கு நாங்கள் போய் வேலை செய்யணும்.
ஓகே, இங்கே இதை அமர்த்தி விடுவோம்.
நாளைக்கு எனக்கு வேலை நாள்.
இங்கே இது சரியா ஹாஃப். ஓகே, இதுலேருந்து
அது இப்போ பார்க்க மாட்டீங்கப்பா.
நோ பார்க்கலாம்.
வர ஒரு மொழியில் நூடுல்ஸ் இப்போ எல்லா அவிய எல்லாம் கலண்டுரும்.
ஓகே,
இப்போ பிடிக்க மாட்டீங்க.
இல்லை பிடிக்கலாம் பிடிக்கலாம். ஓகே, இது என்னோட ஹாஃப், அது மையோட ஹாஃப். சரியா?
அது கூட பிரியுது இல்லை பார்த்தீங்களா? எங்களை மாதிரி சேர்ந்து கொண்டே இருக்குது பிரித்தாலும்.
இது ஓவர். இது நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன், இது நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன்.
யா அதே என்ன அந்த முறை விட்டுறீங்க இப்படி கத்திரிக்காய். நீங்கள் செய்கிறது உங்களுக்கே ஞாபகம் இருக்கா?
அப்படி இல்லை. ஓகே,
பாத்தீங்க, நீங்கள் சொல்லிட்டா பிரிச்சுறீங்க. நான் பிரியக்கூடாதுன்னு வச்சுக்கொண்டிருக்கேன், நீங்கள் பிரிக்கிறீங்க.
அப்படி இல்லை. Challenge is challenge, right?
பாத்தீங்க, நீங்கள் பிரித்த உடனே எந்த பக்கம் நூடுல்ஸ் நானா நானும் ரெண்டாக பிரிஞ்சிட்டேன்.
ஓ உடஞ்சிட்டீங்க.
பாருங்க, நானும் மனசு ரெண்டாக உடைஞ்சிட்டேன்.
இப்போ எதுக்கு பாதி? ஆ இங்கே இருக்கு.
ஏய் போடாங்கல, போயிடாங்கல. ஆ இது ஒண்ணுதான் நல்லா இருக்கும் தெரியுமா செய்யறதுக்கு. பட் யா மயு பாவம்னால
யா ஐ ஆம் பாவம். அவிஞ்சிட்டுதா?
அவிஞ்சிட்டான்னு அது தெரியும். அது நல்லா அவிஞ்சாதான் நல்லா இருக்கும்.
ஏன் தண்ணியோட சாப்பிடுவோம் இல்லை தண்ணி இல்லாமல்?
இல்லை தண்ணி வடிச்சிட்டு தான்.
தண்ணி வச்சு தண்ணி நூடுல்ஸ் உரைப்பா.
அது கூட உங்களுக்கு போடலை, எனக்கு தான் போட்டேன். சரியா? ஓகே
இவ்வளோத்தையும் பாருங்க, பார்த்துட்டு அப்படியே உங்களோட பக்கம் போவாங்க. அப்புறம் படம் முடிஞ்சு
ஓகே, உங்களோட பக்கம் இது போட்டு.
அவிஞ்சிட்டா இப்படியோ?
ஓ யா வெயிட்,
அதில் என்ன அப்புறம் உங்களோட பக்கத்தில் நடக்கிறீங்க?
ரெண்டு பக்கம் தான், ரெண்டு பேருக்கு தான் போடுறேன் இப்போ.
ஆ அப்படி போடணும், கணக்கு போடுங்க உங்களோட. ஆனால் பார்த்தா எங்களுக்கெல்லாம் கூட கிடக்குற மாதிரி கிடக்கு.
இது எந்த அது உங்களோட. Wait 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 wait, ரெண்டு பேரும் ச- சரி சமம் போடுவோம்.
நீங்களே சொல்லுங்க நியாயம் எதுன்னா. நான் எனக்கு தெரியல, எனக்கு கூடிட்டு இங்கே எந்த எந்த பிளேட் கூடிட்டு.
இல்லை இல்லை மயோ இங்கே போடணும் மயோ.
அதான் அப்பத்தை என்றாலும் சரியாக பிரிக்க வேணும். இந்த குரங்குற கையில் அப்பம் கொடுத்த மாதிரி ஆகக்கூடாது. இன்னும் உங்களுக்கு வரணும். இங்கே பார்க்குற ஆட்களுக்கு தெரியும் பாருங்க. ஓமா இல்லையா?
மயோ சரியாக தான் மயோ இருக்கு. இங்கே எனக்கு தான் கூட மயோ.
ஓமா இல்லையா? ஆ ஆ கொஞ்சம் நம்பக்கூடிய மாதிரி கிடக்கு. என்ன சொல்றீங்க? சரியா பயந்துருக்காவா இல்லை அப்பம் குரங்கு அப்ப? நான் குரங்குன்னு சொல்ல இல்லை, குரம்பு குரங்கு அப்பத்தை பயந்த மாதிரி செஞ்சுட்டாவா அல்லது சரியா பயந்துருக்காவா தெரியும். தப்பா நினைக்க நான் உங்களை குரங்கு சொல்ல உதாரணத்துக்கு அந்த கதையை சொன்னேன்.
சொன்னாலும் நான் கவலைப்பட போறதில்ல. ஏன்னா குரங்குல இருந்து தான் நாங்கள் வந்திருக்கோம்.
ஆஹா சரியா சொல்றீங்க என்ன? பாப்பா முகத்தை அப்படி சொல்லிக்கல, அதை என்ன திடீர்னு சிரிக்கிற மாதிரி கிடக்கு.
இல்லை சீரியஸாக தான் சொல்கிறேன். ஓகே, இது என்னோடது, இது உங்களோடது. ஸோ எனக்கு கிச்சனில் போயிட்டு மிச்சத்தை தொடர்போம்.
ம்
இது மயுவோடது, இது என்னோடது. சரியா? இப்போ என்னோடதுக்காக நான் எக்ஸ்ட்ரா வழி எடுத்து வைக்கிறேன். இது கார்பனாரா ஃப்ளேவர், இது உரைக்காது.
உரைப்போ
இது சீஸ் ஃப்ளேவர்.
காணு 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 காணு
அரை அரைவாசி தானே போடணும்.
அதான் சரி கூட மாதிரி கிடக்கு எனக்குண்டா.
நோ
பார்க்குற நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, சரியா பயந்தாவா அல்லது குறைய போட்டிருக்கா கூட போட்டிருக்காவான்னு.
நோ, சரியாக தான் போட்டிருப்பேன். ஓகே,
நியாயம் நீங்கள் தான் தரணும் எனக்கு ஒரு நியாயத்தை. காணும் காணும்.
அப்படி செய்யலாது.
ஹலோ அவ்வளோதான்.
நோ, இங்கே பாருங்க எப்படி வரணும்.
அது என்ன நூடுல்ஸ் பட்டு ஒன்று சுவக்குது புஷ்கண்டு தின்னா.
இங்கே நான் என்ன செய்வேன் பாருங்க.
இனிப்பா
இனிப்பா உரைப்பான்னு கொஞ்ச நேரத்தில் தெரியும் தானே உங்களுக்கு.
எனக்கு இப்படியெல்லாம் போட்டு செய்ய வேணாமா? இது இது நாளைக்கு ஆசல் விளையாட்டு தான். நாளைக்கு வேலைக்கு போன மாதிரி தான்.
ஆனால் உங்களுக்கு அவ்வளோ உரைப்பு வரல பார்த்தீங்களா?
என்ன உரைப்பு வர இல்லையோ? எங்க கடன் சிவப்பா இருக்குன்னு பாருங்க.
நோ, ரெண்டும் ஒன்று தான், மிக்ஸ் ஆகலை மிக்ஸ் ஆகலை போருங்க.
இங்க பாருங்க.
பார்த்தீங்களா, ரெண்டும் ஒன்று தான்.
நோ, இது திருவிட, இது மயூட.
அப்போ உங்களுக்கு உரைப்பாக இருக்குன்னு சொல்கிறீங்களா?
இல்லை, அதில் கொஞ்சம் குறைவாக கிடக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம், சாப்பிடாதான் தெரியும். இது என்ன டேரக்ட் ஃபர்ஸ்ட்டாக சாப்பிட்டு முடிக்கணும் வேலை.
எஸ், நாங்கள் போய் செட் பண்ணுவோம் எல்லாத்தையும்.
ஓகே வாங்க, செட் பண்ணிட்டு தொடருவோம்.
ஸோ
பாருங்க வாங்க. ஐயோ ஐயோ, ஆமாம், இந்த ஃப்ரெண்டு
என்ன வாங்க ஃப்ரேமுக்கு. ஓகே, ஃபைனலி ரெடி. வடிவா மிக்ஸ் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்டுக்கு. ரெடி சொல்லிக்கு தான் சாப்பிடணும். ஓகே, நோ, இது யாரு ஃபர்ஸ்ட் சாப்பிட முடிக்கிறான்னு தான் இருக்கு. ஆனால் எனக்கு தான் ஜாஸ்தியாக இருக்கு.
நான்
தோ ஓகே.
இதை யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிக்கிறேன்?
ஏய் நோ
ஹலோ, நூடுல்ஸ் நீ நான் சாப்பிட்ற மாதிரி நான் எனக்கு ஏற்ற மாதிரி நான் சாப்பிடுவேன்.
நோ, ஏன் அந்த ஸ்பூனை முதல்ல எடுங்க, ஸ்பூனை முதல்ல எடுங்க, எடுங்க வரீங்க.
நான் கஷ்டப்பட்டு நான் செஞ்சு வைக்க நீங்கள்
Okay, hello nine. Okay, cheers, ஸ்டார்ட்.
இது இது வந்து இதாக இருக்குது சீஸ்.
நான் ஆ இல்ல ஃபினிஷ்.
ஆமாம்,
எப்படி இருக்கு? ஆ, டேஸ்டா இருக்குல்ல?
பத்து செகண்ட் சாப்பிட என்ன எல்லாம் எரிஞ்சு தள்ளுது.
அதுவும் இது ஹாஃப் நூடுல்ஸ்.
இங்கே பாருங்க,
ஆனா நல்லா இருந்து
அடிக்கு வெளியில வைக்க அதில் உரைப்பு ஒழுகுது வர வேற.
டேஸ்டா இருந்தா இல்லையா? டேஸ்டா இருந்தா இல்லையா? பால் வேணுமா?
சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆனா வேண்டி சாப்பிட்டு பாருங்க, டேஸ்டா இருக்கும். ஆமா இல்லையா? ஸோ
புரியப்பா, இந்த பிளேட்டை புரியப்பா எல்லாத்துக்குமே.
இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வேற வேற சேலஞ்ச் செய்யணும்டா.
ஹலோ, இந்த காணி பிடிக்கலன்னு சொல்லிடாங்க.
இல்ல இன்னும் சேலஞ்ச் செய்யணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த காணொலி உங்களோட விடைபெறுகிறேன். உங்கள் Thiru.
உங்கள் மயு பாய்.
பாய்.